மனோநந்தன ஹேதுவே நந்தநந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெயஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டிற்கு இறைவா போற்றின ஸ்ரீராம சாஸ்திரம் ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து கோ ஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர். இன்றைக்கி என்னங்க சொல்ல போறீங்க அப்படின்னா, நிச்சயமாக இந்த திருச்செந்தூர் அன்னதானத்துக்கு பணம் கொடுத்தவங்களை சொல்லிடலாம். ஏன்னா கல்யாண சுந்தரவல்லி சென்னையிலேருந்து அவங்க ஒரு 300 ரூபா பணம் அனுப்பிச்சிருக்காங்க.
சுந்தரம்.
சூப்பர் ஐயர் திருச்செந்தூர்லேருந்து 1000 ரூபா அனுப்பிச்சிருக்காரு. அஞ்சலை ராஜ் கரூர்லேருந்து ஒரு 300 ரூபா அனுப்பிச்சிருக்காங்க. அசோக் காஞ்சிபுரம் ஒரு 500 ரூபா அனுப்பிச்சிருக்காங்க. சிவகுமார் சரவணம்பட்டியிலேருந்து 1000 ரூபா அனுப்பிச்சிருக்காரு. அஸ்வின் அப்படிங்கிறவங்க 500 ரூபா அனுப்பிச்சிருக்காங்க. அப்புறம் வந்து அருண் பொள்ளாச்சி அவங்க ஒரு 500 ரூபா அனுப்பிச்சிருக்காங்க. சதீஷ் புதுக்கோட்டை 1000 ரூபா அனுப்பிச்சிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து எதுக்கு ராதிகா நாகராஜன் திருவண்ணாமலையிலேருந்து 500 ரூபா அனுப்பிச்சிருக்காங்க.
உங்களுக்கு
முத்தையன் மலேசியாலேருந்து, அதாவது மலேசியாலேருந்து நேற்று என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு 8575 ரூபா, அவர் டாலரில் ஒரு அமௌண்ட்டு போட்டிருந்தாரு, எனக்கு அது மாறி இருக்குது. மலேசியாலேருந்து போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து ராஜராஜேஸ்வரி கோயம்புத்தூர்லேருந்து 201 ரூபா போட்டிருக்காங்க. ஜெயபாரதி பட்டுக்கோட்டையிலேருந்து 500 ரூபா போட்டிருக்காங்க. திருச்செந்தூர் அன்னதானத்துக்கு இது வரைக்கும் நேற்று வரைக்கும் வந்து அப்டேட்டு. நிச்சயமாக சொல்கிறேன், அந்த கிருஷ்ணன் ஒருத்தர் பணம் போட்டிருக்காரு. என்ன வலங்கை வாடமங்கலம், அவருடைய ஃபோன் நம்பர் வேணும்.
வாடமங்கலம்.
நிச்சயமாக நீங்கள் போடையில் உங்கள் ஃபோன் நம்பர் 100% கொடுக்கணும். ஏன்னா அந்த ஃபோன் நம்பர் யாரும் நான் அங்கே அண்ணன்ட்ட சொல்லிடுவேன், அவ்வளோதான் உண்மை. அப்போ ஃபோன் நம்பர் எல்லோரும் போடுங்க, அமௌண்ட் எவ்வளோன்னு போடுங்க, அட்ரஸ் தெளிவாக போட்டு நீங்கள் 100 ரூபா போட்டாலும் சரி, 500 ரூபா போட்டாலும் சரி, 1000 ரூபா நல்லா கிளியராக அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோடோட கிளியராக அனுப்பிச்சிடுங்க. ஒரு லெவலில் பெரிய லெவலில் ப்ளே பண்ணணும். நிச்சயமாக மலைமேல் பார்வதிக்கு பார்த்தீங்கன்னா சிவகுமார் சரவணம்பட்டியிலேருந்து 1000 ரூபா போட்டிருக்காரு. கல்யாண சுந்தரவல்லி சென்னையிலேருந்து ஒரு 300 ரூபா போட்டிருக்காங்க. சதீஷ் புதுக்கோட்டையிலேருந்து 1000 ரூபா போட்டிருக்காரு. இது வந்து மலைமேல் பார்வதிக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் ரேவதி, இது
ரேவதி பெருமாள். ரேவதி பெருமாள்.
பெருமாள் ரேவதின்னு சொன்னால் ரேவதி பெருமாள் சொன்னால் கிருஷ்ணகிரிலேருந்து அவர் 500 ரூபா போட்டிருக்காரு. அருள் 500 ரூபா போட்டிருக்காங்க. இதுனா மலைமேல் பார்வதிக்கு. அதே மாதிரி சரவணன்பட்டி சிவகுமார் என்ன பண்ணியிருக்காருன்னா 1000 ரூபா வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுக்கு போட்டிருக்காரு. அன்பு மங்கை தருமபுரியிலேருந்து 500 ரூபா போட்டிருக்காங்க. ஸ்ரீனிவாச அவர் வந்து 500 ரூபா போட்டிருக்காரு. சரவணம்பட்டி சிவகுமார் வந்து 1000 ரூபா போட்டிருக்காரு. ராதிகா திருவண்ணாமலையிலேருந்து 500 ரூபா போட்டிருக்காங்க. சரவணன் மதுரையிலேருந்து 111 ரூபா போட்டிருக்காரு. 111 போட்டிருக்காரு. நான் சொல்கிறது தப்பே சொல்லலை. நீங்கள் எவ்வளோ வேணாலும் பணம் போடலாம். பணம் போட்டதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, உங்களுடைய வாட்ஸ்அப்பில் உங்கள் அமௌண்ட்டு ஸ்க்ரீன்ஷாட்டு, உங்கள் ஃபோன் நம்பரு, எவ்வளோ அமௌண்ட்டு, பேர், அட்ரஸ்ஸு, இல்லைன்னா நீங்கள் போடுற ஜிபேலேயே உங்கள் ஃபோன் நம்பரும் போட்டணும். எந்த ஊருக்கு போடுறீங்க, திருவண்ணாமலை இல்லைன்னா வக்ரகாளி அம்மன் அப்படிங்கிற விஷயத்த தெளிவாக கொடுத்துருங்க. உண்மையிலே நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் இன்றைக்கி சுந்தரவல்லி தாயார் வந்து இப்போ நான் இங்கே வந்து
சுந்தரவல்லி,
கல்யாணி சுந்தரவல்லி என்னுடைய, அதாவது இது இந்த மாதிரி பேக்கில் வந்து ஒரு பட்டு சேலையும் ஒரு வேட்டியும் அனுப்பிச்சிருக்காங்க.
சென்னை, சென்னை.
இது ஏன்னா இப்போ 7ஆம் தேதி ஒரு அம்மா அப்பா இல்லாத குழந்தைக்கு திருமணம் நடக்க போகுது. இப்போ இங்கே இன்னைக்கு 7ஆம் தேதி ஒரு அம்மா அப்பா இல்லாத குழந்தைக்கு திருமணம் நடக்க போகுது. மலேசியாலேருந்து என்னுடைய கலைச்செல்வி கூடயும் ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அவங்களும் நீங்கள் படிப்பு கொடுக்குறதோ யாராவது அம்மா அப்பா இல்லாத குழந்தைகளுக்கு கல்யாணத்துக்கு பணம் கொடுக்கலன்னாங்க. அவங்க ஒரு 14,000 ரூபா போட்டிருந்தாங்க. இது வந்து மாப்பிள்ளைக்கு இந்த மாதிரி ஷர்ட்டு, அப்புறம் மாப்பிள்ளைக்கு வேஷ்டி, அப்புறம் வந்து கல்யாண சுந்தரவல்லி மிகப்பெரிய நன்றி. பொண்ணுக்கு வந்து அழகாக சூப்பரான பட்டு சேலை, அப்போ ரெட் கலர் பார்டர் வச்சு ஜம்முன்னு பட்டு சேலை எடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த பட்டு சேலை எடுத்துருக்காங்க, நல்லா இருக்குது. க்ரீன் ரெட் கலர் பார்டர் வச்சு நல்லா ஜம்முன்னு எடுத்துருக்காங்க. இது வந்து பொண்ணு மாப்பிள்ளைக்கு அவங்க சுந்தரவல்லி வந்து இந்த கொரியர் அனுப்பிச்சா அதை அப்படியே நான் காமிச்சேன் அவங்கள்ட்ட. இப்போ 7ஆம் தேதி ஒரு அம்மா அப்பா இல்லாத குழந்தைக்கு திருமணம் நடக்க போது நிச்சயமாக அதுக்கு பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரே குழந்தை, அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை, 18 வருஷமாக கஷ்டப்பட்ட குழந்தை, அதுக்கு திருமணத்துக்கு தான் நான் இதை கொடுக்க போகிறேன். அதே மாதிரி நீங்கள் யாராவது ஹெல்ப் பண்ணணுன்னா நிச்சயமாக பண்ணுங்கள். அவங்களுக்கு ஏதாவது தங்கம் கொடுக்கணும், தாலிக்கு தங்கம் கொடுக்கணும்னா தங்கம் கொடுங்க. வேறு கல்யாண செலவுக்கு ஏதாவது ஜாமான் வாங்கி வைக்கணும், பாத்திரம் வாங்கி வைக்கணும், நிச்சயமாக கொடுங்க. பெரிய மாற்றத்தை உண்டுங்க. இன்றைக்கி சார் என்ன சார் சொல்ல போறீங்க ஸ்ரீராமில் இதே சொல்லி தான் எப்படி சார் 5 நிமிஷம் ஓடிடுச்சு சார் அப்படிங்கிறீங்களா? நான் உண்மையாக சொல்கிறேன். இன்றைக்கி என் ஃப்ரெண்டு ஒருத்தி திருமங்கலத்தில் இருக்கா, அதாவது மதுரையில் இருக்காங்கன்னு வச்சுங்க. அவங்க பெரிய லெவலில் ரிச் ஃபேமிலி, நல்லா பெரிய லெவலில். அவங்க வீடு வந்து வடகிழக்கு வடக்கு தெருக்குத்து, அதே மாதிரி வடமேற்கு மேற்கு தெருக்குத்து. நான் சொல்லக்கூடிய பதிவில் வடகிழக்கு வடக்கு தெருக்குத்து ப்ளஸ் வடமேற்கு மேற்கு தெருக்குத்து உள்ள அற்புதமான வீடு. அப்போ திருமணம் நடந்து அந்த கணவன் மனைவியோட வாழலை. அவங்களுடைய கேள்வி, நான் வாஸ்துப்படி வீடு கட்டிட்டேனே, நான் ஏன் சார் என்னுடைய திருமணம் எனக்கு சரியாக செட் ஆகலை அப்படிங்கிற, நம்ம வாஸ்துப்படி கட்டினாலும் நம்ம கர்மான்னு சொல்லக்கூடிய விஷயம் ஒரு பதிவு நிற்கும். அந்த கர்மாவில் வந்து 2 தாரங்கிற அமைப்பு இருந்துச்சுன்னா அந்த 2 தாரம் தான் நமக்கு. அப்போ நம்ம அதே மாதிரி தவறை உண்டு பண்ணிடுவீங்க. வீடு பக்காவாக நம்ம தான் எல்லாமே கட்டி கொடுக்குறோம். அதான் நம்ம கட்டி கொடுக்குறோன்னா நம்ம டிராயிங் போட்டு கொடுத்தோம். ஆனால் நல்லா நேரங்கள் பார்த்துங்க, முதல்ல என்ன விஷயம்னு அதான் பார்த்துங்க. இப்போ நல்லா புரிஞ்சுக்குங்க. நான் கைலை சார் சொல்லிட்டாருன்னு நீங்கள் சொல்லக்கூடாது. ஒரு வீட்டில் திருமணத்துக்கு 2 திருமணத்துக்கு காரணம் என்னன்னா, நம்ம டிராயிங் போட்டு பக்கவாக கொடுத்துட்டோம். நம்ம பக்காவாக டிராயிங் போட்டு உள்மூளை படிக்கட்டு, மாஸ்டர் பெட்ரூமு, மாஸ்டர் பெட்ரூமில் டாய்லெட் போடாமல் ஹாலுக்குள்ளேருந்து டாய்லெட் போகிற மாதிரி, அப்புறம் வடமேற்கில் அழகாக சூப்பர் பெட்ரூமு, பெரிய ஹாலு, கிச்சனு பக்காவாக போட்டு மாடி பக்காவாக போட்டு கொடுத்தாச்சு. வாஸ்துனா அந்த மாதிரி வாஸ்து வீடு. ஆனால் அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி ஒரு 30 நாள் அவங்க வீட்டுக்காருக்கு அவருக்கும் பிரச்சனை வந்து அந்த பொண்ணு வீட்டுக்கு வந்துடுது. அப்புறம் டைவர்ஸ் வாங்குறாங்க. இதுக்கு என்ன காரணம்? நம்ம வடமேற்கு மேற்கு தெருக்கூத்து, வடமேற்கு மேற்கு தெருக்கூத்துனா சூப்பரான தெருக்கூத்து. அதே வீட்டில் வடகிழக்கு வடக்கு தெருக்கூத்து. பணத்துக்கு பஞ்சமே இல்லை. பணம்னா பணம், பணம் அவ்வளோ இருக்குது, நகை பகை எல்லாம் இருக்குது. ஆனால் வாழ்க்கைங்கிற விஷயம் அந்த வீட்டில் இல்லை. அது என்ன காரணம்? நானும் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டேன். இப்போ என்னன்னா, இப்போ வடமேற்கு மேற்கு தெருக்கூத்துனா என்ன பண்ணுது, அவங்க மனைக்கு வடக்குலையும் கிழமேல் பாதை, மேற்கில் அவங்க மனைக்கு ஆரம்பத்துலேருந்து அப்படி தெற்கில் போகிற மாதிரி பாதை. இந்த பாதை பெரிய லெவலில் ப்ளே பண்ணும். நான் உண்மையாலே நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் மேலை நாட்டு பணம், மகாலட்சுமி வந்து நம்ம வீட்டில் குடிக்கொள்ளணும் அப்படின்னா இந்த மேற்கு பார்த்த மனையை, மேற்கு பார்த்த மனை ப்ளஸ் வடக்கு பார்த்த மனை. இதில் வடமேற்கு வடக்கு தெருக்குத்தே கிடையாது, எய்த்தா அப்படி எல்லாம் ஃபுல்லாக வீடு. அப்போ சூப்பர் மனையெல்லாம் சூப்பராக வீடு கட்டிட்டாங்க. என்னுடைய காரணம் என்னன்னா, ஏன் இந்த பொண்ணுக்கு திருமணம் செட் ஆகலை அப்படின்னு பார்க்கல, நேரம் பெருசா, கர்மா பெருசா, வாஸ்து பெருசா அப்படின்னா நம்ம நடந்துக்கக்கூடிய விஷயம்தான். அப்போ இவங்க வீட்டுக்கு பின்னாடி கரிசியாக வீடு இருக்குது, தெரு அப்படியே நெட்டுக்கும் தெரு போகுது. யார் மேற்கு சைடில் பாதை போட்டு அழகாக தெரு போகுது. இவங்க வீடு இந்த தெருவில் வந்து தான் திரும்பும். எங்கிட்டு கிழக்கில் போகலாம், இல்லைன்னா மேற்கில் போகலாம். டி ஜங்ஷன், அது வந்து டி ஜங்ஷன். அவங்க வீட்டுக்கு மேற்கில் ஒரு அழகாக டி ஜங்ஷனு, அவங்க வீட்டுக்கு வடக்கில் அழகாக ஒரு டி ஜங்ஷன். வடக்கில் கிழக்குலேயே வடக்குலேருந்து நேராக வந்து அவங்க வீட்டில் வந்து குத்தும். எங்கே வடக்கில் அது ஒரு T junction, super T junction. மேற்கு சைடில் பார்த்தா அதுவும் ஒரு டி ஜங்ஷன், 4 வே ஜங்ஷனே கிடையாது எந்த இடத்துலையுமே. நான் நல்லா இது நல்லா தெளிவுபடுத்துகிறேன். இந்த மாதிரி வீட்டில் இருக்கிறவங்க ஏன் சார் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு கேட்கல, இதுதான் உண்மை. இவங்க என்ன பண்ணுறாங்க வீடு கட்டலை அப்படின்னா, அதாவது இவங்க பக்கத்தில் உள்ள, அதான் நேரம் கர்மாங்க, இவங்க பக்கத்தில் உள்ளவன் மனையை வந்து அவன் வந்து என்ன பண்ணுறான்னா ஒரு 3 அடியை இழுத்து போட்டு கட்டுறான். எத்தனை அடியை இழுத்து போட்டு கட்டுறான்? கிழக்கால வீட்டுக்காரன் அழகாக என்ன பண்ணுறான்னா அவன் ஒரு 3 அடியை இழுத்து போட்டு கட்டுறான். இவங்க வந்து அளக்கையில டேப் அளக்கையில அழகாக என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா 100% வீடை இவங்க கரெக்டாக கட்டிடுறாங்க. எது மேற்கு சைடில் கரெக்டாக வச்சு கட்டிடுறாங்க. ஆனால் இவங்க வீட்டுக்கு தெற்கு சைடில் இருக்கிறவங்க என்ன பண்ணுறான்னா, ஐயோ நம்ம மனையில் அத்துல வெளியே வருது, அவங்க வீடு வெளியே வருதுன்னு சொல்லி இவன் என்ன பண்ணான், நம்ம அத்துக்குள்ளேயே நம்ம ஒழுங்காக கட்டிக்குவோம், நம்ம ஏன்றான்னு சொல்லி என்ன பண்ணான்னா வீட்டை உள்ளே கட்டுறான். யாரு? தெற்கு சைடில் இருக்கிறவன் மேற்கு பார்த்த வீட்டில் இருக்கிறவன் உள்ளே கட்டுறான். அப்போ இவங்களுக்கு என்ன நடக்குன்னு சொல்லுங்க. ஆக்சுவலாக தென்மேற்கு தெற்குலேருந்து அழகாக ஜம்முன்னு வந்து குத்தும். அந்த 2.5 அடிக்கு குத்தும். அந்த 2 அடியாக அந்த தெற்கு வீட்டுக்காரன் இழுத்து வெளியே போட்டால் கூடயும் இவங்களுக்கு கர்மா அப்படி தப்பிச்சு ஓடி இருப்பாங்க. இவங்க கர்மா உள்ள பாரு, அவன் நியாயசன், அவன் வீடு கட்டல என்ன பண்ணுறான் அப்படின்னா, இது எப்படி நடக்குதுன்னா, தெற்கு சைடில் அழகா மேற்கு பார்த்துருக்கிறான் பாருங்க. அந்த வீட்டுக்காரன் என்ன பண்ணுறான்னா அழகா அவன் அத்துல மட்டும் கரெக்டாக வீடு கட்டலை, இவங்களுடைய காம்பவுண்டும் வருது. சரி காம்பவுண்ட் எடுக்க சொல்ல பார்த்தா வீடோட மெயின் சுவரும் வருது.
அப்போ இதை யாரால கட்டுப்படுத்த முடியும்? இதுதான் நேரங்கிறது. அப்போ மேற்கு பார்த்த மனையில் ஒரு கணவன் மனைவி அந்த இடத்துல பிரியறதுக்கு காரணம் என்னன்னா, அந்த தெற்கு சைட்லேருந்து வந்து குத்தக்கூடிய தெற்கு தெருக்குத்து, சூப்பர் தெருக்குத்து. அவன் வீட்டில் பின் எந்த யாராலையும் இதை கவனிக்க முடியல. அப்போ நம்ம போகிறோம், அந்த இடங்களில் பார்க்குறோம். அதை பார்த்ததுக்கப்புறம் தான் நான் உணர்றேன். அது மிகப்பெரிய என்னுடைய பெண் தோழி தான் அவ. ரொம்ப சூப்பரான பெண் தோழி. நானும் அவளுமே ஒன்றாவே ஒரு தட்டில் சாப்பிடுவோம். ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில், ஆண்டாள் கோயிலுக்கெல்லாம் தங்கம் வந்து கொடுப்பா. ஒரு பெரிய லெவலில் ஐஐடியில் ஒர்க் பண்ணுறாங்க அவங்க. பெரிய லெவல் தான் அவங்க. அவங்களே பேசக்கூடாது, அவங்க ஒரு பெரிய டீன்னு வச்சுக்கலாம். அப்போ இந்த மாதிரி ஒரு பொண்ணுக்கு ஏன் இந்த மாதிரி விஷயம் நடக்குது? அப்போ திருமணம் பண்ணி அவங்க வீட்டுக்காரோட வாழலை, திருப்பி தனியாக வாழ்கிறாங்க அந்த இடத்துலன்னு பார்க்கல. ஆக்சுவலாக அவங்க வீட்டில் பின் சைடில் தெற்கு சைடில் அழகாக வந்து இவங்க வீடை இழுத்துட்டாங்க. தெற்கு சைடில் அழகாக வீடை மேற்கே இழுத்துட்டாங்க. அழகாக மேற்கில் வீடு கட்டினவன் தெற்கு சைடில் வீடு கட்டினான் பாருங்க, அவன் அழகாக உள்ளே தள்ளி கட்டிட்டான். நல்லா புரிஞ்சுக்குங்க. அப்போ இவங்க வீட்டோட காம்பவுண்டில் வந்து அந்த மூலையில் வந்து ஜம்முன்னு தெருக்கு வந்து குத்து. அப்போ தெற்கு பார்த்த வீட்டுக்காரெல்லாம் கரெக்டாக இல்லாமல் என்ன பண்ணுது, வீடு வெளியே வளர்ந்துருச்சு. இதுதான் உண்மை. அப்போ இந்த மாதிரி பாதிப்புனாலும் பாதிப்பு பாதிப்பு தான். அப்போ ஒரு மனையை நம்ம நல்ல தெருக்கூத்து ரெண்டு இருக்குங்க, காப்பாற்றுமா அப்படின்னா நிச்சயமாக காப்பாற்றாது. அந்த ரெண்டு தெருக்கூத்து வேலை செஞ்சா வேலை செய்யலை. எது வேலை செய்யுது? தென்மேற்கு தெருக்கூத்து தான். ஒரு குண்டா பாலில் ஒரு துளி தாங்க விஷம் விழுந்துச்சுனாலும் விஷம் விஷம்தான். அப்போ அதனுடைய பாதிப்பு என்னன்னா, அந்த தென்மேற்கு பாதிப்போட அந்த பொண்ணு அந்த இடத்துல வாழ்றா. இதுதான் உண்மை. அந்த வீட்டில் வாழவே முடியல அவ. இதுதான் உண்மை. ஏன்னா நேற்று நான் அது வழியாக தென்காசிக்கு போனேன். அப்போ அவள் வீட்டை பார்த்துக்கிட்டே போனேன். அப்போ வீடை பார்த்தப்போ ஏன் இது மாதிரி நடந்துச்சு அப்படின்னு அவன் வீட்டில் காத்தால நான் 5-6 மணிக்கு போகல, இறங்கி போய் வீடை போய் பின்னாடிலாம் சுற்றி பார்த்தேன். அப்போ பார்த்ததுக்கப்புறம் தான் நான் உணர்ந்தேன். அப்போ அதற்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அழகாக பொட்டு கட்டிட்டானுங்க. அந்த ஒரு ஆள் குறைச்சி கட்டினான் பாருங்க, அந்த தெற்கு சைடில் மேற்கு பார்த்த மனக்காரன், அவன் என்ன அளவுக்கு கட்டியிருக்கானோ அதே மாதிரி அளவுக்கு தெரு நெட்டாக கட்டிட்டான். இப்போ இங்கே தான் மாட்டிக்கிட்டாங்க. அப்போ என்ன பண்ண முடியுது அப்படின்னா, நிச்சயமாக அவங்க வீட்டோட காம்பவுண்ட் சோறையும் இடிச்சாகணும், மெயின் சோறையும் இடித்து மாற்றினாதான் மாற்றம் வரும். இதுதான் உண்மை. அப்போ அவங்க வீடு அந்த மேற்கு தெருவில் அழகாக 3 அடி வெளியே வந்துருச்சு. அப்போ வெளியே வந்தோடனே வடக்கு சைட்லேருந்து பார்க்கல ஒன்றுமே தெரியாது, சூப்பராக இருக்கும். ஆனால் அவங்க வீட்டுக்கு பின்னாடி சைடு தெற்கு சைடு போய் பார்த்தாதான் அந்த லட்சணம் எனக்கு தெரிஞ்சிச்சு. அப்போ எதிராக பெருசு அப்படின்னா நேரம் பெருசாக எல்லாம் பெருசானா அதை விட விஷயம் நமக்கு கர்மா தான் பெரிய விஷயம். எப்படி வாழணும்னு நம்ம தலையில் எழுதியிருக்கோ அப்படி தான் வாழ முடியும். யாராக இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய பதிவு அற்புதமான பதிவு. இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்குங்க. இன்றைக்கி நிச்சயமாக ஷேர் சாட் இருக்குது. ஷேர் சாட்டில் நானும் பாலாஜியுமே பேசுவோம். பாலாஜி வர சொன்னேன். நீங்கள் வாஸ்து குறித்த கேள்வினா கேளுங்க, ஜோதிடம் குறித்த கேள்வினா நிச்சயமாக பாலாஜி கேளுங்க. இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபலத்திற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து கொள்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.